உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதி உடைய இன்றைய தொகுப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, திருநாரையூரில் உள்ள பொல்லா பிள்ளையார் உள்ளார். இவருக்கு பருத்த தொந்தி இல்லை. இவர் ஒரு வலம்புரி விநாயகர். கல்லிலே தோன்றிய சுயம்பு விநாயகர் ஆவார். சிற்பியின் உளியால் பொல்லாத செதுக்காத பிள்ளையார் இவர். பொல்லாத பிள்ளையார் என்று பிற்காலத்தில் பொல்லா பிள்ளையார் என்று மாறிவிட்டார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக நடைமுறை வாழ்க்கையிலே கிடைக்கும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 29/10/2025, கிழமை புதன்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஐப்பசி 12வது நாள். கோஷ்டா அஷ்டமி, திருவோண விரதம். ஸ்ரீ பெரும்புதூர் பிள்ளை லோகாச்சாரியார் தேர். சிக்கல் சிங்காரவேலர் வள்ளிதேவி இந்திரா விமானத்தில் பவனி. திரு கோஷ்டியூர் சௌமிய நாராயணன் பெருமாள் ஊஞ்சல். அஷ்டமி திதி. இன்று சுபங்களை விளக்குவது நல்லது. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை நண்பகல் 10:30 12 மணி வரை. திதி அஷ்டமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:32 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் மதியம் 2:18 வரை. யோகம் அமித சித்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தீட்டு தோஷம் விலக சுபகாரியம் நடக்கும் வேளை ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்யும் நேரத்தில் கோவிலில் சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வேளைகளில் பெண்களுக்கு தீட்டு ஏற்பட்டு விட்டால் அதனை ஒரு தோஷமாக நினைத்து இறை குற்றத்திற்கு ஆளாகி விட்டதால் பெண்கள் நிலைகுலைந்து போவார்கள். தீட்டு என்பது பெண்களுக்கு ஏற்படும் மாதாந்திர பருவகால நிகழ்வாகும். சிவபெருமான் தலையிலே ஜடாமுடிக்குள் ஒளிந்து வைக்கப்பட்ட கங்காதேவிக்கு ஏற்பட்ட பருவ நிகழ்வே கங்கை நதியாக சிவபெருமான் தலையிலிருந்து ஓடி வருவதாக புராணத்தின் வாயிலாக தெரிய வந்த விஷயம். கங்கை நதியை ஒரு புனித நதியாக நாம் பாவிக்கின்றோம். ஆலயத்திற்கு சென்று நேரத்தில் தீட்டு ஏற்பட்டுவிட்டால் தெய்வ குற்றம் நடந்து விட்டதாக பெண்கள் மனதுக்குள் இறுக்கம் ஏற்பட்டு விடும். வெளியே சொல்லி பரிகாரமும் தேட முற்பட மாட்டார்கள். ஆலயத்துக்குள் அறியாமல் ஏற்பட்ட அந்த தீட்டு, அதனால் தோஷம் வராமல் இருக்க இந்த எளிய பரிகாரத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆலயத்துக்குள் இருக்கும்பொழுது தீட்டு ஏற்பட்டுவிட்டால் அந்த தோஷம் விலக ஆலயத்திற்கு வெளியே வந்து ஆலய வாசலில் ஒரு கைப்பிடி மண் எடுத்து வீட்டிற்கு கொண்டு வந்து பசும்பாலில் போட வேண்டும். அதனை தேய்த்து குளிக்க வேண்டும். தீட்டு முடிந்த மறுநாளே எந்த ஆலயத்தில் தீட்டு ஏற்பட்டதோ அந்த ஆலயத்திற்கு 1 லிட்டர் பசும்பாலை அபிஷேகத்திற்காக கொடுத்துவிட்டு வர வேண்டும். இப்படி செய்வதால் ஆலயத்துக்குள் ஏற்பட்ட தீட்டு தோஷம் விலகும். இரண்டாவது பரிகாரம், ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் தீட்டு முடிந்த பிறகு 9 நாட்கள் தொடர்ந்து சூரிய நமஸ்காரம் செய்து வர தீட்டு தோஷம் விலகும். நாளைய தினம் உடல் ஊனமுற்றோருடைய திருமண தடை நீங்க அதற்கு பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி மற்றும் ஜோதிட கிரக இணைவுகளை கொண்டு பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுதான். மிக மிக ஒரு முக்கியமான பகுதியாக இது இருக்கிறது. இதன் மூலம் நீங்கள் ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொண்டு பிறருக்கு வழிகாட்டு உதவுகின்ற பகுதி. நாம் தொடர்ந்து இப்பொழுது பார்க்கின்ற பாவம் ஒன்பதாவது பாவம். இந்த ஒன்பதாவது பாவம் என்பது பாக்கியஸ்தானம் என்று அழைக்கிறார்கள், தந்தை ஸ்தானம் என்று அழைக்கிறார்கள். அதற்கு உரிய அந்த கிரக இணைவுகளை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒன்பதாவது இடத்திற்கு முன் பின் பாபர்கள் நிற்க தந்தையினுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படும். 10வது இடத்திலே அதிபருடைய தசை நடக்க கர்மம் செய்ய வேண்டும். 9வது இடத்திலே செவ்வாய் நிற்க தந்தைக்கு ஆகாது, ஜாதகருக்கும் ஆகாது. தந்தை மகன் மகள் சண்டை ஏற்படும். 9இலே சனி ராகு கேது தனியாகவோ அல்லது கூடியிருக்கோ தந்தைக்கு ஆகாது. மேலும் ஜாதகருடைய தந்தைக்கு அது தோஷத்தை ஏற்படுத்தும். 9இலே சூரியனுடைய சனி ராகு நிற்க 9 வயதுக்குள் தந்தைக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். தந்தை தொழில் பெரிய பாதிக்கும். இவ்வாறு நடக்கவில்லை என்றால் தந்தை உயிருக்கு தீங்கு உண்டாகும். 9இலே ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்க தந்தைக்கு பிரச்சனை ஏற்படும். 9ஆம் அதிபரோடு 5ஆம் அதிபர் சூரியன் கூடி ஒரு இடத்திலே சனி பார்த்தால் தந்தையின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். 9ஆம் அதிபர் 5ஆம் அதிபர் சூரியன் சனி அல்லது செவ்வாயுடன் 3இல் கூடியிருக்க உடனடியாக தந்தைக்கு மரணம் ஏற்படும். சுக்கிரன் குரு 5இலே நிற்க சந்திரன் சுபகிரகத்தின் பார்வையை பெற்றிருக்க தந்தைக்கு தீர்காய். சூரியன் 7ஆம் வீட்டில் அதிபராக அங்கே நின்று சுப பார்வையை பெற்றிருக்க தந்தைக்கு தீர்காய். 3, 9, 10 சூரியன் செவ்வாய் சனி ஆகிய மூவரும் கூடியிருந்தால் அல்லது தனியாக இருந்தால் ஜாதகர் பிறந்தவுடன் தந்தைக்கு கெடுதல் ஏற்படும். நாளைய தினம் நாம் தொடர்ந்து இதிலே இருக்கின்ற கிரக இணைவுகளை வைத்து பல விஷயங்களை அறிந்து கொள்ள முயற்சி செய்வோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார திருக்குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், thulam ராசியிலே சுக்கிரனின் பெயர்ச்சி. எந்தெந்த ராசிக்கு ஜாக்பாட், யாருக்கு ராஜயோகம்? ஜோதிடத்திலே காதல், கலை, பொருள் வசதிகள் மற்றும் செல்வத்தை குறிக்கும் கிரகமான சுக்கிரன் வரும் நவம்பர் 2ஆம் தேதி 2025 அன்று kanni ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த ராசியான thulam ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலரின் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை கொண்டு வர போகிறது. ஜோதிடத்தில் மிகவும் புனித கிரகமாய் கருதப்படும் சுக்கிரன் நவம்பர் 2ஆம் தேதி மதியம் 1:21 மணிக்கு thulam ராசியிலே பெயர்ச்சி அடையப் போகிறார். thulam ராசியிலே சுக்கிரன் பெயர்ச்சி செய்வது பல ராசிக்காரர்களுக்கு நல்லதாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் தனிநபர்கள் தங்கள் நிதி நிலைமையில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றத்துக்கான புதிய வழிகளை காண்பார்கள். இந்த நேரம் மாணவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். எனவே சுக்கிரனின் பெயர்ச்சியால் எந்த 4 ராசிக்காரர்கள் சுப பலனை பெறுவார் என்பதை பார்ப்போம். kadagam. இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு சமூக கௌரவத்தை நற்பெயரையும் கணிசமாய் அதிகரிக்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் முழு ஆதரவை பெறுவார். பயணம் மற்றும் புதிய வணிக தொடர்புகள் எதிர்காலத்தில் உங்களுக்கு நன்மையை பயக்கும். உங்கள் நிதி நிலைமை வலுவாக இருக்கும். ஆனால் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். போதுமான ஓய்வு எடுப்பது முக்கியம். அடுத்தது kanni. இந்த பெயர்ச்சி கன்னியா ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் கல்வித்துறையில் மிகவும் நன்மை பயக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். மேலும் போட்டித் தேர்வுகளில் அல்லது போட்டிகளில் பங்கேற்கும் மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். முதலீட்டு முடிவுகளை புத்திசாலித்தனமாய் எடுப்பது நல்லது. வீட்டில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். மேலும் குடும்ப உறுப்பினரிடம் இருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். அடுத்தது thulam. சுக்கிரன் உங்கள் ராசிக்குள் நுழைவதால் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமாய் இருக்கும். திருமணம் மற்றும் காதல் உறவுகள் மிக இணக்கமாகவும் நெருக்கமாகவும் மாறும். உங்கள் நிதி நிலைமை வலுவடையும். ஆனால் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். சமூக கௌரவம் அதிகரிக்கும். மேலும் நண்பர்களிடம் இருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். மன அழுத்தத்தை தவிர்க்க நிதானமான மற்றும் சமநிலையான வழக்கத்தை பராமரிப்பது மிகவும் அவசியம். அடுத்தது meenam.
மீன ராசிக்காரர்களுக்கு மூதாதையர் சொத்துக்களால் நன்மை உண்டாகும். நிதி ஆதாரங்களை பெறவும் புதிய திட்டங்களை தொடங்கவும் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை அல்லது கல்வி தொடர்பான பயணங்களும் சாத்தியமாகும். குடும்ப உறுப்பினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக விவேகமாக இருங்கள். குறிப்பாக சிறிய செலவுகளை கவனிங்கள். நல்ல ஆரோக்கியத்தையும் மன அமைதியும் பராமரிக்க லேசான உடற்பயிற்சி மற்றும் தியானம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சுக்கிரனின் அருள் பெற சுக்கிர காயத்ரியை சொல்லி வர வெள்ளிக்கிழமையிலே விசேஷமான வழிபாடுகளை செய்ய சுக்கிரனுடைய அருளாசி கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, இப்பொழுது நாம் போடுகின்ற அந்த ஷார்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே தாம்பரத்தை அடுத்த மாடம்பாக்கம் என்ற ஊரிலே உள்ள சிவன் கோயிலுக்கு அருகாமையிலே இருக்க 18 சித்தர்களை வணங்கி வர நம் ஜாதகத்தில் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட சித்தர்களின் மூலம் நமக்கு நிவர்த்தி கிடைக்கிறது என்பதை இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாரும் யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது என்பதை அன்பர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக 12 ராசிகளுடைய பலாபலனை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பெற இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உடல் ஆரோக்கியம் படிப்படியாய் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் இறுதியிலே அலைச்சலுக்கு பிறகு அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்கள் தொடர்புக்கு சிலருக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் படிப்படியாய் மேம்படும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசாங்க காரியங்கள் இறுதியில் அலைச்சலுக்கு பிறகு அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்கள் தொடர்பு சிலருக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு உதவி செய்யும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும் கூடும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும் கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மை நடக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்ற வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். செலவுகளை குறைக்க திட்டமிட்டு விடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். மன நிறைவு ஏற்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். மன நிறைவு ஏற்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தாங்கும் மனோபலனும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். உங்களால் பயனடைந்தவர் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் எதையும் தாங்கும் மனோபலனும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களால் பயனடைந்தவர் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். தைரியம் கூடுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மை நடக்கின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்றப்பொலிவு கூடும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்புகள் மலரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மை நடக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசு காரியங்கள் சாதகமாய் முடியும். பிரியமானவர்கள் சந்திப்பு நிகழும். பழைய கடனை தீர்க்க புதிய வழியை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசு காரியங்கள் சாதகமாக முடியும். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடனை தீர்க்க புதிய வழியை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். அவிட்டம் நட்சத்திர புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். புதிய பாதை தெரிகின்ற நாள்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றி மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தின் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். புதிய பாதை தெரிகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.